இன்றைக்கி இந்த வீடியோ இல்லைங்க, டைல் roof யூஸ் பண்ணி ஒரு ஷெட்டு போடணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு வாட்டம் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத ஒவ்வொரு பாயிண்ட்டாக சொல்கிறோங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, 14 அடி வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுற டைல் ரூஃபுக்கு மினிமம் 2.5 அடி வாட்டம் தேவைங்க. அப்படி நீங்கள் 2.5 அடி வாட்டம் வைக்கும்போது சீட்டோட லுக்கு அழகாக வெளியே தெரியும். உங்களோட ஷெட்டு ரொம்ப ப்ரீமியமாக பார்க்குறவங்களுக்கு தெரியுங்க. ரெண்டாவது, ஒவ்வொரு டைல் ரூஃப்லேயும் மினிமம் 15 to 16 mm depth இருக்கிறதுனால ஒவ்வொரு சீட்டும், அதாவது நீங்கள் வாட்டம் அதிகமாக வச்சு போடும்போது ஒவ்வொரு சீட்டும் அழகாக ஒன்றோட ஒன்று லாக் ஆகி உட்காந்துக்குங்க. நீங்கள் கீழேருந்து பார்க்கும்போதும் சரி, மேலேருந்து பார்க்கும்போதும் சரி, சீட்டு வந்து எங்கே ஜாயின் இருக்குன்னே தெரியாது. மூன்றாவது ரொம்பவும் முக்கியமான பாயிண்ட்டுங்க, ஒவ்வொரு டைம் மழை பெய்யும் போதும் ரூஃபுக்கு மேலே என்ன நடக்குது அப்படின்னு உங்களுக்கு லைவாக காட்டுறதுக்காக இந்த வீடியோங்க. இந்த சீட்டோட நீளம் 14 அடிங்க. இதுக்கு 1.25 அடி வாட்டம் வச்சு நாங்கள் செட் பண்ணி மேலேருந்து தண்ணியை கீழ் நோக்கி விட்டோம். அப்படி விட்டதுக்கப்புறம் நாங்கள் 5 நிமிஷம் கழித்து அந்த சீட்டை செக் பண்ணோம்ங்க. 90% தண்ணி சீட்டிலேருந்து வடிஞ்சு கீழே வந்துருச்சு. மீதி 10% தண்ணி சீட்டோட மேற்பகுதியிலேயே தேங்கிருச்சுங்க.
இதே நிகழ்வு தான் நீங்கள் டைல் roof யூஸ் பண்ணி வாட்டம் குறைவாக வச்சு ஒரு ஷெட்டு போடும்போதும் உங்களுக்கே தெரியாமல் உங்களோட ரூஃபில் எப்போவுமே தண்ணி தேங்கி நின்றுக்கிட்டே இருக்கும். குறிப்பாக மழைக்காலங்களில் வாரத்தில் 2 டைம் 3 டைம் மழை பெய்யுது அப்படின்னா கண்டினியூஸாக மழை தண்ணி சீட்டில் மேற்பகுதியில் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருந்துகிட்டே இருக்கும்போது சீட்டோட தன்மை ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிடும். சீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கிற ஸ்க்ரூ ஃபஸ்ட்டு துரு பிடிக்கும். சீட்டோட அடிப்பகுதியில் வெள்ளை கலரில் பாசி படிஞ்ச மாதிரி ஒரு பூசணம் பிடிச்ச மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆகிடும். அதுவே நாளடைவில் துருவேறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சீட்டோட மேற்பகுதியில் தேங்கி இருக்கிற தண்ணீரில் மரத்துலேருந்து விழக்கூடிய இலைகளோ இல்லை காற்றுலேருந்து வரக்கூடிய டஸ்ட்டோ அந்த தண்ணியில் மிக்ஸ் ஆகுது அப்படின்னா சீட்டோட மேற்பகுதியில் ஈரப்பதத்தை ரொம்ப நாளைக்கு வச்சுருக்குங்க. அப்படி வச்சுருக்கும் போது சீட்டு டேமேஜ் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குதுங்க. நாம் ஷெட்டு போடுறதுக்கு முன்னாடியே டைல் ப்ரொஃபைல் யூஸ் பண்ணும்போது வாட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணுனா என்ன மேஜிக் நடக்குதுன்னு நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். இந்த சீட்டுக்கு 1.25 அடி ஸ்லோப் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த ஸ்லோப்பை 3 அடியாக இன்க்ரீஸ் பண்ணுறோம். ஸோ அப்படி 3 அடியாக இன்க்ரீஸ் பண்ணும்போது மேலே தேங்கி இருந்த தண்ணி ஃபுல்லாகவே கீழே வடிஞ்சு வந்துருச்சுங்க. ஸோ இந்த மெத்தடு யூஸ் பண்ணி நம்ம டைல் பேட்டர்ன் மட்டும் இல்லைங்க, ப்ரொஃபைல் சீட்டுக்கும் நம்ம ஸ்லோப் வச்சு போட்டுட்டோம்னா சீட்டோட மேற்பகுதியில் தண்ணி தேங்காது. தண்ணி தேங்கலை அப்படின்னா சீட்டோட ஆயுட்காலம் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. குறைஞ்சது 40 to 50 வருஷம் கேல்வால்யூம் சீட்டு யூஸ் பண்ணிங்கன்னா அந்த சீட்டோட லைஃப் வரும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளோட Rithvig Roofing கம்பெனிக்கும் Rithvig Roofing சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, thank you so much.